ஒரு காலத்தில் உலகையே ஆண்ட Nokia அதன் தரத்துக்கும் புதுமைகளுக்கும் பெயர் போனது. ஆனால் ஸ்மார்ட் போன் புரட்சியை அவர்கள் சரியாக புரிந்து கொள்ளவில்லை. ஆண்ட்ராய்டை தாமதமாக ஏற்றுக்கொண்டது. அதோடு சிம்பியன் OSன் சிக்கலான பயன்பாடு என பல தவறான முடிவுகள் Nokia வின் வீழ்ச்சிக்கு வித்திட்டன. என்னதான் மைக்ரோசாஃப்டுடன் சேர்ந்து மீண்டும் களமிறங்கினாலும் அது பயனளிக்கவில்லை. டெக்னாலஜி உலகில் ஒரு நொடி தவறினாலும் நாம் பின்தங்கி விடுவோம் என்பதற்கு Nokia ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. Nokia ஒரு காலத்தில் மொபைல் உலகில் ஜம்பவானாக இருந்தது. அவர்கள் செய்த சில தவறான முடிவுகளால் இன்றும் பல நிறுவனங்கள் பாடம் படித்து வருகின்றன. தொழில்நுட்பத்தின் வேகத்திற்கு ஈடு கொடுக்க முடியாத எந்த நிறுவனமும் வீழ்ச்சியை சந்திக்க நேரிடும் என்பதற்கு Nokia வின் கதை ஒரு பெரிய உதாரணமாகும். சந்தை எப்போதுமே மாறிக்கொண்டே இருக்கும். அதை புரிந்து புதுமைகளை நாம் தொடர்ந்து செய்ய வேண்டும். இதே போன்ற சுவாரஸ்யமான கதைகளை அறிய The Founder Files Tamil பக்கத்தை லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.